அவர்களின் பிறந்தநாள் விழா 116வது பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. 27 வருடங்களாக குணாஸ் கல்வி அறக்கட்டளையின் சார்பாக மாவட்டத்தில் முதல் 3 இடங்கள் பெறும் 10th மற்றும் +2 மாணவர்களுக்கு தங்க மெடல் வழங்கி சிறப்பித்தோம். அதேபோல் காமராஜ் பர்த்டே நிகழ்ச்சியாக இலக்கிய போட்டிகள், பேச்சு போட்டி, எழுத்துப் போட்டி மாவட்ட அளவில் நடத்தி குழந்தைகளுக்கு ரொக்க பரிசாக 25,000 வழங்கியோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். செய்த பல நற்பணிகளை பற்றி பல பெரியவர்கள் குழந்தைகளுக்கு எடுத்து கூறினார்கள். அதேபோல் குழந்தைகளும் பேச்சு போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் நல்ல முறையில் பேச்சு திறனை கொண்டு பல காமராஜை பற்றி பல அரிய கருத்துக்களை கூறினார்கள். தலைவரில் காமராஜ் இல்லை என்றால் இவ்வளவு கல்வி அறிவு நாம் பாமர மக்கள் பெற்றிருக்க முடியாது. அதேபோல் நீர்நிலை வசதிகளை ஏற்படுத்தியவர் தலைவர் காமராஜர். நாட்டில் நல்ல மின்சார உற்பத்தியையும் பல தொழிற்சாலையும் கொண்டு வந்தவர் தலைவர் காமராஜ் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஆகையால் அவருடைய அந்த 116வது பிறந்த நாள் விழாவிலே நான் நினைவு கூர்ந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த கவிஞர் திரு செல்வம் கவிஞர் ஆசிரியர் ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு இருகரம் கூப்பி
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஓங்குக தமிழ், உயர்க இந்தியா. ஜெய் ஹிந்த்.
பல தெருவெல்லாம் தேவதைகள் நிறைந்திருக்க அதை பாட கவிஞர் பலர்.
கொண்டிருக்கும் அண்ணன் விசாமா குணசேகரன் அவர்களே, திருமதி குணசேகரன் அண்ணன் அவர்களே, வணக்கத்துடைய ஐயா சின்னதுரை அவர்களே, வரவேற்புரையாற்றிய.
தீமை போன்ற திட்டங்கள் முக்கியமான திட்டங்களாகும். திருச்சியில் அமைந்து சிறப்புடன் செயல்படுத்திக் கொண்டிருக்கும் பாரத மிகுமின்.
இன்று முதல் உறுதி ஏற்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
நீங்க சரியா வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இப்ப நான் ஒரு திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் ஆண்டுதோறும் காமராஜரை பற்றி பேசுறேன்னா அவர் ஏதோ காங்கிரஸ்காரங்கிறதுக்காக நான் வரல.
1182 மார்க் 1200க்கு. 174ல 3 பேர் இருக்கு. சோனாலிகா, கிஷோர், பிரசாந்த் 493 மார்க் 500க்கு.